நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாலை பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை திறந்த வாசலாய் மாறுகிற மாலையாய் மாறுவதாக. அல்லேலூயா. ச உற்சாகமா இருங்க. வேதாகமத்தில் நம்ம வாசிங்க வாசித்தோம், ஆல்ரெடி நம்ம தியானித்திருக்கிறோம். வெளிப்படுத்துதல் மூன்றாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம்.
கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
ஆ
உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் அந்த பிலடெல்பியா சபைக்கு எழுதுகிறார், உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் அந்த பலத்துல நீங்கள் உண்மையும் உத்தமமாய் இருந்தபடியினால் உங்களுக்காக, அந்த சபைக்காக, இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற நமக்காக ஆண்டவர் என்ன வைக்கிறாராமா? திறந்த வாயை திறந்து சொல்லுங்க, திறந்த வாசலை வைப்பதாக நம்ம தியானித்தோம். அது ஆசீர்வாதமாக அமையும். வருகிற நாட்களிலே அந்த வாசல் சாட்சியின் வாசலாக அமையும். நமக்காக ஒரு திறந்த வாசல், நம்முடைய எதிர்பார்ப்புல, நமக்கு நடக்க வேண்டிய காரியங்களில, நம்ம பண்ணுகிற ஜெபங்களிலே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் வருகிற நாட்கள் திறந்த வாசலை நாட்களாய் மாறுவதாக. ஆமென் சொல்லுங்க. சந்தோஷமாய் எல்லாரும் நீங்க உற்சாகமாய் இருங்க. அது மட்டும் நம்ம நம்ம திறந்த வாசலாய் நம்ம என்ன பண்ண முடியாது, அவைகளை நம்ம ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாய் எடுத்துக்கொண்டோம். வேதாகமம் ஒன்னொன்னே சொல்லுகிறது, வாழுகிற விசுவாசிக்கிற ஆண்டவரை விசுவாசிக்கிற நாமும் எப்படி இருக்க வேண்டுமா? திறந்த வாசலாய் மாற வேண்டும். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவர் நமக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். எந்த அதுல சந்தேகமும் வேண்டாம், கண்டிப்பாக இருக்கும். நாமும் அவரை விசுவாசிக்கிற நாமும் அவரை ஆராதிக்கிற நாமும் எப்படியாக இருக்க வேண்டுமா? திறந்த வாசலாய். வாய் திறந்து சொல்லுங்க, திறந்த வாசலாய். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களும் நீங்களும் ஆண்டவருக்காக திறந்த வாசலாய் மாறுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம உடனே யோசிக்கலாம், ஐயா நாங்க எப்படி எப்படி ஆண்டவரே, நாங்க அதாவது மனிதர்கள் எப்படி என்ன செய்ய முடியும், திறந்த வாசலாய் மாற முடியும் என்று அநேகருக்கு ஒரு கேள்விக்குறி வரும். நியாயமானதுதான். ஏன்னா நம்ம வந்து ஆறு அறிவோடு ஆண்டவருடைய சாயலின்படியாக படைக்கப்பட்டவர்கள். நாம் எப்படி திறந்த வாசலாய் மாற முடியும் என்கிற ஒரு கேள்வி அனைவருக்கும் வரத்தான் செய்யும். நியாயமானதுதான். வேதாகமம் ஒன்றை சொல்கிறது, நம்மளுடைய எண்ணங்களுக்குள்ளே செய்திகள் எப்படி உள்ள போகுது, நமக்குள்ள எப்படி ஒரு இன்ஃபார்மேஷன், ஒரு தகவல் எப்படி உள்ளே செல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். நமக்குள்ள எப்படி போகுது? நமக்குள்ள உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் தான், நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு செய்தி சொல்லப்பட வேண்டும் என்றால் அது எப்படி, அது இன்ஃபார்மேஷனை நமக்குள்ள சொல்ல முடியும், இல்லை அதை எப்படி கடத்த முடியும் சொல்லுங்கம்மா? வாயில பேசுறது ஒன்று, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது நம்முடைய கண்களிலே பார்க்கிற காரியங்கள், அதாவது நம்முடைய நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை நம்முடைய கண்கள் பார்க்கின்ற பொழுது அது நமக்கான தகவலை என்ன பண்ணுது, அது எடுத்து கொள்கிறது. அடுத்ததாக நம்முடைய காதுகள் வழியாக அந்த சத்தங்கள் உள்ளே செல்கிற பொழுது என்ன செய்யுது, அந்த தகவலும் உள்ளே செல்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இவைகள் அனைத்தும் இணைந்து நம்முடைய நினைவுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆத்துமா ஒன்றை யோசிக்கிறது. அங்கேயும் தகவல்கள் பரிமாறப்படுகிறது. அலையில சொல்லுங்க. அப்போ எத்தனை நமக்கு எத்தனை கதவுகள் இருக்கு? ஒன்று வாய், ஒன்று கண், ஒன்று காது, ஒன்று நம்முடைய எண்ணங்கள் ஒன்று. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இத்தனை கதவுகளை, இத்தனை வாசல்களை ஆண்டவர் எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக இந்த மாலை வேளை அவர் கொடுத்த, நமக்கு கொடுத்த வாசல்கள் ஆண்டவருக்காக திறக்கப்படுவதாக. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா வாசல்களை நீ எப்படி வேண்டுமென்றாலும் பயன்படுத்த முடியும். உங்களுக்கு கொடுத்த, ஆண்டவர் கொடுத்த வாசல்களை நீங்கள் எப்படி வேண்டுமென்றாலும் பயன்படுத்த முடியும். ஆனா அவைகளை வேதாகமத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களின் படியாக, வார்த்தைகளின் படியாக அவைகளை நாம் உபயோகிப்போம் என்றால் இந்த மாலை பொழுது நம்முடைய நமக்கான திறந்த வாசலை நாமே உண்டு பண்ண முடியும். ஆமென் சொல்லுங்க. வாசியுங்கள் என்னோடு இணைந்து அதே வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம்.
இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
அல்லேலூயா. சபைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவ்வளவு சர்வலோக அதிபதி, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் என்ன சொல்றாரு? இதோ வாசல் படி நின்று கதவு எங்கம்மா இருக்கு? எங்க இருக்கு? நம்முடைய என்னம்மா சொல்லுங்க, நம்முடைய உள்ளமாகிய கதவு, நம்முடைய சிந்தைகளாகிய கதவு, நம்முடைய ஆத்துமால ஆண்டவர் கொடுத்திருக்கிற உணர்வு என்கிற கதவை ஆண்டவர் என்ன செய்கிறாரா? வசனத்தின் மூலமாக, அவருடைய சிலுவையினுடைய காட்சிகள் மூலமாக, பாடல்கள் மூலமாக, சாட்சிகள் மூலமாக, இல்லது வேத வசனத்துடைய பிரசங்கங்கள் மூலமாக அவர் என்ன செய்கிறாரா? தட்டுகிறார். நிச்சயமாக இந்த மாலை பொழுது யாரெல்லாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோமோ அத்துணை உள்ளங்களையும் ஆண்டவர் தட்டி கொண்டு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. வாசல்களை நம்ம எப்படி அவைகளை திறக்க போகிறோமா, இல்லைன்னா ஆண்டவருக்கு நோ என்ட்ரி, இல்லது என்னது அது don't disturb mood, எல்லாம் ஃபோனில் ஒன்று இருக்குல்ல, don't disturb மூடுமாங்க, அந்த மூடில் போட்டு உட்கார்ந்திருக்க போகிறோமா? இந்த மாலை பொழுது நன்றாக ஒரு அறிக்கையோடு இதை விட்டு கடந்து செல்வோம். வேதாகம் இப்படி சொல்கிறது, இதோ வாசற்படியில் நின்று, இதயமாகிய வாசல்ல நின்று, எண்ணங்களாகிய வாசல்ல நின்று ஆண்டவர் என்ன செய்கிறாரா? வசனங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, வாக்குத்தத்தங்கள் மூலமாக கதவை தட்டுகிறார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், அங்க அங்க என்னம்மா பூட்டை போட்டு வச்சிருக்கு, இல்லது லாக்கர் வச்சிருக்காங்களா, இல்லது டிஜிட்டல் லாக்கர் வச்சிருக்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. ஆனால் வேதாகம் இப்படி ஆகுச்சு, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், வாசிங்க, நான் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் சந்தோஷமாக கலந்து உரையாடுவோம். ஆமென் சொல்லுங்க. சத்தம் கேட்கிறதா? இல்லது உலகத்துக்கு அடுத்த சத்தம் கேட்கிறதா? இல்லது நம்முடைய எண்ணங்களின் சுய எண்ணங்களுடைய சத்தங்கள் கேட்கிறதா? ஆண்டவர் தட்டுகிற சத்தம் கேட்கிறதா? மகனே, மகளே, நீ ஜெபித்தாயா? வேதத்தை வாசித்தாயா? எனக்காக எவ்வளவு நேரத்தை என்ன பண்ணீங்க, செலவு பண்ணீங்க? ஊழியத்தை செய்தாயா? எத்தனை வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எத்தனை சாட்சிகளை உங்களோடு பேசியிருக்கிறேன், எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறேன் என்று நம்மோடு ஆண்டவர் தட்டுகிறார். ஆண்டவரை அறியாத பிள்ளைகளோடு மகனே உன் உள்ளத்தை எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி போராடி தட்டுகிறார். இன்னைக்கு மாலையில என்ன பதிலை சொல்ல போகிறோம்? எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய தட்டுகிற சத்தம் எங்களுடைய காதுகளிலே இந்த ஆலயத்தில் கேட்பதாக. உலக சத்தம் அவைகளை என்ன செஞ்சிடக்கூடாது, மறைத்து விடக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன். ஆண்டவரே சத்தம் கேட்கிறது. ஆண்டவரே எல்லாரும் அறிக்கை செய்வோமா? ஆண்டவரே உம்முடைய வசனத்தின் சத்தம், உம்முடைய வார்த்தைகளின் சத்தம், நீர் பேசுகிற சத்தம், மகனே இந்த வழியில போகாத என்கிற சத்தம், மகளே இப்படி செய்யாத என்கிற சத்தம் எனக்கு கேட்கிறது. இதோ உள்ளே வாங்க ஆண்டவரே, என் குற்றங்கள் குறைவுகள் எல்லாம் மன்னிப்பீராக. என்னோடு சந்தோஷமாய் அளாவி பேசி உமக்காக என்னை ஆயத்தம் பண்ண நான் ஆயத்தமாக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் உங்களுடைய உள்ளத்தை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் ஒரு திறந்த வாசல் நமக்கு எதிராக அல்ல, நமக்குள்ளே நாம் ஏன் ஆண்டவருக்காக திறந்த வாசலாய் மாறக்கூடாது? எல்லாரும் இந்த மாலை பொழுது ஒரு நல்ல அறிக்கைகளோடு, ஒரு நல்ல ஒரு ஒப்புரவாதலோடு ஆண்டவரோடு இணைந்து நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க. மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் மாலையாக மாறுவதாக. அடுத்ததாக உள்ளங்கள் திறந்துட்டு அடுத்ததாக ஆண்டவர் ஒன்றை திறக்கிறார் பாருங்க. சந்தோஷமாய் வாசிங்க. மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துல முப்பத்தி நான்காவது வசனம்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
ஆ ஆ ஆ
அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம்.
ம் ஆ
உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு.
ஆ என்ன பண்றாரு? அவன் மேல கையை வச்சு சில காரியங்களை செய்து என்ன சொல்றாரு? அவனை பார்த்து என்ன சொல்றாரு? எப்பத்தான என்ன அர்த்தம்? திறக்கப்படுவாயாக. அவனுடைய கதவு அங்க எப்படி இருக்குது? மூடப்பட்டு இருக்கிறது. அதை பார்க்கிறாரு. அது அந்த எபிரேய மொழியில எப்பத்தான் சொல்றாங்க. அது எதிர்ப்புறத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அதே எபிரேய மொழியில எப்பத்தாவுடைய ஆப்போசிட் வேர்டு பார்க்குறேன், சாகட், எஸ்ஏஜிஏடி, சாகட் என்ன சொல்லியிருக்கிறது. அப்போ ஆண்டவர் அந்த மனிதனை பார்க்கும்போது அவன் எப்படி இருக்கிறான்? மூடப்பட்டவனாக இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? மூட, க்ளோஸ் டு டோர். ஆசீர்வாதத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு, உடல் நலத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு, அவனுடைய முன்னேற்றம் அங்கே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறது. எல்லாத்தையுமே அந்த அவனுக்கு எதிரான சக்திகள் அவனை மூடி வைத்திருக்கிறது. எப்பத்தாக்கு ஆப்போசிட் சாகட், எஸ்சிஐஜிஏடி, அதுவும் எபிரேய மொழியில அது போட்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அவனை பார்க்கும்போது அவன் எப்படி இருக்கிறான்? சாகட்டாக இருக்கிறான். ஆண்டவர் பார்க்கிறாரு, உன்னை சுகமாக்கவே நான் வந்தேன். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. காது கேட்கல, வாய் பேச முடியல, சாகட்டாக இருக்கிறான். உடனே ஆண்டவர் பார்க்கிறார், எதிர் வல்லமையை தன்னுடைய வல்லமையினால எப்படி அழிக்கிறார் பாருங்க. அவன் மேல கையை வச்சு எப்பத்தா அப்படிங்கிற வாயை திறந்து சொல்லுங்க. ஹல்லேலூயா. எப்பத்தான் சொன்ன உடனே அதுவரை சாகட்டாக இருந்தவன், காதுகள் அடைக்கப்பட்டு இருந்தவன், வாய் பேச முடியாம இருந்தவன், மிகப்பெரிய வல்லமை அவன் மேல இறங்கினது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. நார்மலா மாறிவிட்டான். நன்றாக காது கேட்டு நார்மலா வாய்களை திறந்து நிச்சயமாக ஆண்டவரை துதித்திருப்பான். ஒருவேளை இந்த மாலை பொழுது உங்களுடைய வியாபாரம் அடைக்கப்பட்டதோ, தொழில் அடைக்கப்பட்டதோ, ஆண்டவருக்கு அடுத்த வாழ்க்கைகள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, சமாதானங்கள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்க முடியாமல் அடைக்கப்பட்டு இருக்கிற உடல்நிலையில அநேக பாதிப்புகளால அடைக்கப்பட்டு இருக்கிறோமா, இல்லது அபிஷேகத்தை பெற முடியாம அடைக்கப்பட்டு இருக்கிறோமா, இல்லது அடுத்தவங்களோடு உறவுகளிலே, குடும்ப உறவுகளிலே அடைக்கப்பட்டு சாகட்டா இருக்கிறோமா, இந்த மாலை வேளையில ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தை வருகிறது. இதோ திறந்த வாசலை வைப்பேன் சொன்ன ஆண்டவர் நம்மையே திறந்த வாசலாய் மாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்க. சாகட் இப்ப எப்படி மாறுது? எப்பத்தாவாக மாறுகிறது. ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில எத்தனை சாகட் இருந்தாலும், எங்க ஆலயத்துல ஊழியத்துல எத்தனை சாகட் இருந்தாலும் எப்பத்தாவ மாறுவதாக. எல்லாரும் கரங்களை வைத்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில எத்தனை சாகட் இருந்தாலும், எத்தனை க்ளோஸ் டோர்ஸ் இருந்தாலும், இந்த மாலை பொழுது அது எப்பத்தாவாக மாறுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையில நொந்து நூலாகி நொடிந்து போய் சோகத்துல இருந்தீங்கன்னா, இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை திறந்த வாழ்க்கையாக, திறந்த வாசலாக, எப்பத்தாவாக மாறுகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை வெளிநாடுகளிலே இருந்து இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்களோ, நீங்களோ இப்பொழுது எப்பத்தாவாக மாற போறீங்க. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. எல்லாரும் கையை பிடிச்சு சொல்லுங்க, எப்பத்தா. சத்தமா சொல்லுங்க, எப்பத்தா. இன்னும் சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா.
எப்பத்தாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை உள்ள கொ- திறந்த வாசலாய் நம்முடைய வாழ்க்கையே மாற்றும் பொழுது உள்ளத்தை திறந்துட்டாரு. இப்ப என்ன பண்ணிட்டாரு? வாயில திறந்துட்டாரு, காதை திறந்துட்டாரு. உன் ஒன்னே ஒண்ணு மட்டும் பாக்கி இருக்கு. என்ன இருக்கு? கண்களை ஆண்டவர் திறக்க வேண்டும். எத்தனை பேருக்கு ஆண்டவர் என்னுடைய செவிகளை திறக்க வேண்டும் சொல்றீங்க? சத்தம் கேட்குது, இந்த சத்தம் இல்ல, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறதா? அவருடைய வசனங்கள் கேட்கிறதா? அவருடைய வாக்குத்தத்தங்கள் மத்தெல்லாம் கேட்குது, எல்லாம் கேட்குது, நல்லா தெளிவா கேட்குது. ஆனா வார்த்தை மட்டும் என்ன செய்ய மாட்டேங்குது? போக மாட்டேங்குது. உட்கார்ந்த உடனே என்ன செய்யுது? வேதத்தை எடுத்த உடனே என்ன செய்யுது? தூக்கம் வருது. தூக்கம் வந்துச்சுனாலே நீங்க உஷாராயிருங்க. என்ன செய்யுது? வாசல் விரிசல் விட்டுட்டு, வாசல் என்ன ஆயிட்டு? விரிசல் விட்டு போயிருக்கு. மற்ற சத்தெல்லாம் நல்லா கேட்குது, மற்ற இதுகளுக்கெல்லாம் காது போகுது. வசனத்தை சொன்னா என்ன செய்ய மாட்டேங்குது? கேட்க மாட்டேங்குது. நீங்கள் எப்பத்தாவுக்கு உள்ள வந்துருங்க. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதே போல வாயில திறந்துட்டுன்னா உங்களுக்கு எதிராக இருக்கிற கதவு ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யிரும்? ஓப்பன் ஆயிரும். அதுக்கு ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சத்தமாய் வாசியுங்கள். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
ஆ ஆ
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று.
அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு எதிரான கதவுகள் திறந்த வாசலாய் மாற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்முடைய வாய் ஆண்டவருக்குள்ளதான நம்முடைய வாய் என்ன செய்யணும்? திறக்கப்பட வேண்டும். பவுலும் சீலாவும் வாயை திறந்து ஆண்டவரை ஆராதித்தாங்களே. எங்கெல்லாம் ஆண்டவரை ஆராதிக்கிறீங்களோ, எங்கெல்லாம் ஆண்டவரை துதித்து பாடுறீங்களோ, நீங்களும் இணைந்து வாய்களை திறந்து ஆண்டவரை பவுலும் சீலாவும் பாடின மா- ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை என்று நான் சொல்லவில்லை, அந்த நிலைமையிலே நீங்கள் அவங்க எப்படி பாடினாங்களோ நார்மலாக இருக்கும்போது ஆராதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் பொழுது கரங்களை தட்டி நீங்கள் வாயை திறந்து பாடினீங்கன்னா திறக்காத கதவுகளும் திறக்கும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்போ வாய் திறந்துட்டு ஆராதனையில நாம் எப்பொழுது ஆண்டவருக்கு நேராக நம்முடைய வாய்களை வாயை திறந்து பாடி துதிக்கிறோமோ, வாய் திறந்துட்டு வாயிலோட கட்டு மாறி திறந்த வாசலாய் மாறிட்டு காதுகளை எப்பத்தான் சொல்லி ஆண்டவர் திறந்துட்டாரு. நம்முடைய உள்ளங்களை வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிற சத்தத்தால என்ன பண்ணிட்டாரு? திறந்துட்டாரு. அடுத்ததாக நம்முடைய கண்களும் என்ன செய்யப்பட வேண்டும்? திறக்கப்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்முடைய கண்களும் என்ன செய்ய வேண்டும்? திறக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு வேணும்? நீங்க எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் நீங்கள் எந்த பக்கம் சாய்ந்தாலும் வழி இதுவே என்கிற சத்தம் உங்களை வந்து அடைய வேண்டுமா? உங்களுடைய கதவுகள் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக திறக்கப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து அவனோடு போஜனம் பண்ண சத்தம் எத்தனை பேர் எண்ணங்களிலே கேட்டு கொண்டிருக்கிறது? எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாக இந்த மாலை வேளையில நம்முடைய வாழ்க்கையே ஒரு திறந்த வாசலாய் மாறப்போகிறது. ஆண்டவர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.